அண்ணா ஊரையே அடிச்சு நொறுக்குறானுங்க சீக்கிரம் வாங்கண்ணே.
நான் இருக்கிற ஊர்ல எவன்டாது இதோ வரேன். நண்பர்களே, இவர்களை அழிக்க Like and Subscribe செய்து சக்தி கொடுங்கள். என்னால முடியல, சீக்கிரம் வா நண்பா.
திரும்பவும் வந்துட்டேன். Like and Subscribe பண்ணிடுங்க.
வா சண்டை போடலாம்
Behind you! Take that!
என் ஊருக்கு ஒண்ணுனா நாங்க வருவோம்.
ஊருக்கு ஒண்ணுன்னா இவங்கள மாதிரி நீங்க எத்தனை பேர் வருவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.